வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்புத்துறைக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் நடப்பாண்டில் ஏராளமான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உயர்கல்வி மாணாக்கர் ஆராய்ச்சி கட்டுரைகளை இலகுவாக பார்வையிட வகை செய்யும் ஒரே நாடு ஒரே சந்தாமுறை திட்டத்தை மத்திய அரசு இன்று அறிமுகம் செய்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இலங்கை நீதிமன்றம் விடுவித்த தமிழகத்தை சேர்ந்த இருபது மீனவர்கள் இன்று சென்னை வந்தடைந்தனர். உலக பிளிட்ஸ் சதுரங்க சாம்பியன் பட்ட மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு பிரிவிற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இத்துறையில் ஏராளமான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அமைச்சக செயலர்களுடன் மேற்கொண்ட முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் ராணுவ திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து மறு ஆய்வின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். சீர்திருத்தங்களால் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் முப்படைகள் மேம்படுத்தப்படுவதோடு நாட்டின் எதிர்கால சாதனை திட்டங்களுக்கும் இது அடித்தளமாக அமையும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் முப்படைகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதோடு எவ்வித சவாலையும் எதிர்கொள்ளும் திறனோடு அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கும் வகை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராணுவ தளவாட உற்பத்தியை அதிகரிப்பது, கட்டமைப்பின் தரத்தை மேம்படுத்துவது, கொள்முதல் நடவடிக்கைகளை அதிகரிப்பது, செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன், சைபர் போர்த்திறன்கள் பயன்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்கவும் இதில் வகை செய்யப்படுகிறது. ராணுவ தளவாடங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதோடு ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கும் அதிகவனம் செலுத்தப்பட உள்ளது. ஓய்வு பெற்ற பழமையான ராணுவ வீரர்களின் நலன்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தவும் ராணுவ சீர்திருத்தங்கள் வழிகோலுகிறது. உயர்கல்வி மாணாக்கரின் ஆராய்ச்சி கட்டுரைகளுக்கு வகை செய்யும் ஒரே நாடு ஒரே சந்தாமுறை திட்டத்தை மத்திய அரசு இன்று அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் ஆராய்ச்சி கட்டுரைகள், பத்திரிகைகள், கல்வி திட்டங்கள் போன்றவற்றை ஒரே சந்தா முறையின் மூலம் பயனாளிகள் பெற வகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பயனடைவதோடு கல்வி நிறுவனங்களும் பெரும் பயன்பெறும். உலகளாவிய நிபுணர்கள், வல்லுநர்களின் சிறந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் ஒரு கோடியே எண்பது லட்சம் மாணாக்கர் இதன் மூலம் பார்வையிட இயலும். முதல் கட்டமாக அறிவியல் தொழில்நுட்பம், பொறியியல், மருத்துவம், கணிதம், மேலாண்மை, சமூக அறிவியல், மனிதவளம் தொடர்பான பதிமூன்றாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச கட்டுரைகளை மாணாக்கர் வாசிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த திட்டம் தனியார் உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு பின்னர் அனைத்து தரப்பு மக்களும் படித்து பயன்பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று முதன்மை அறிவியல் ஆலோசகர் பேராசிரியர் அஜய்குமார் சூத் கூறியுள்ளார். ஓ என் ஓ எஸ் எனப்படும் இந்த திட்டத்திற்காக மூன்று ஆண்டுகளுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கிய நிலையில் சிறந்த கட்டுரைகளை வெளியிட ஆண்டொன்றுக்கு நூற்று ஐம்பது கோடி ரூபாயும் மத்திய அரசு வழங்க உள்ளது.
இளையோர் ஆளுமை பெறும் வகையில் கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் படைப்பாற்றல் திறன், திறன் மேம்பாடு, தொழில் முனைவு, தொழில்நுட்ப வளர்ச்சி இலக்காக கொண்டு பல்வேறு கொள்கைகளும் திட்டங்களும் மத்திய அரசு வகுத்துள்ளது. நம் நாட்டின் இளையோர் பயன்பெறும் வகையில் ஏராளமான தொடர் வாய்ப்புகளை நரேந்திர மோடி அரசு கடந்த பத்தாண்டுகளாக வழங்கி வரும் நிலையில் இதன் ஒரு பகுதியாக மோடி அரசின் மூன்றாவது ஆட்சி காலத்தின் முதல் நூறு நாட்களில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட இளையோருக்கு அரசு வேலைகளுக்கான நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இளையோருக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் இளையோருக்கு பிரதமரின் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் முனைப்புடன் வழங்கப்பட்டுள்ளன. பொதுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் பொதுத் தேர்வு சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எதிர்காலத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவத்தை கருதி அது தொடர்பான செயல்பாடுகளில் இளையோரை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கல்வியின் பாரம்பரிய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் பழமையான நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு புத்துயிர் ஊட்டப்பட்டு கல்வி திறன் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு முன்னுரிமை வழங்கி வருகிறது. ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையினரின் பலத்த பாதுகாப்பிற்கிடையே புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டின. நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் உட்பட நாடு முழுவதும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி திருக்கோவிலில் மாணிக்க விநாயகருக்கு தங்க கவசம் அணிவித்து சிறப்பு பூஜைகள் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
புத்தாண்டு தினமான இன்று மலைக்கோட்டை மாணிக்க விநாயகருக்கு தங்க கவசம் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஐலாண்டர்ஸ் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோயில்கள் வந்து அதிகாலையில் இருந்து ஏராளமானோர் குடும்பத்துடன் வருகை தந்து கடந்த ஆண்டுகளில் இருந்த துன்பங்கள் நீங்கி பிறந்த இந்த புத்தாண்டு உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதற்காக சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆகாசவாணி செய்திகளுக்காக கதிரவன்.
பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உட்பட மாநிலத்தின் திருக்கோவில்களிலும் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புத்தாண்டையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் டன்கர், பிரதமர் திரு நரேந்திரமோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மக்களுக்கு உளம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கியுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு நீதிமன்றம் விடுவித்த தமிழகத்தை சேர்ந்த இருபது மீனவர்களும் இன்று சென்னை வந்து அடைந்தனர். மாநில மீன்வளத்துறை அதிகாரிகள் விமான நிலையத்தில் மீனவர்களை வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். ஓராண்டுக்கு முன்பு கைது செய்யப்பட்ட இம்மீனவர்கள் புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டங்களை சேர்ந்தவர்களாவர்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்து நிதியாண்டிற்கான தாமதமான திருத்தப்பட்ட வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வரும் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்துவோர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். சுமார் முப்பது லட்சம் மலர்களால் வடிவமைக்கப்பட்ட யானை, பட்டாம்பூச்சி, தொடர்வண்டி உள்ளிட்டவை இதில் இடம்பெறுகிறது. இதற்கென உதகை, கொடைக்கானல், ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மலர் செடிகள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக தோட்டக்கலைத்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கதர் கிராம தொழில் வாரியத்தின் புதிய ரக பட்டு மற்றும் இதர பொருட்களின் விற்பனையை மாநில கதர் கிராம தொழில்துறை அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் இன்று சென்னையில் துவக்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் உள்ள காவலர் பணியிடங்களுக்கு வரும் இருபதாம் தேதிக்குள் தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சா கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி பெற விரும்பும் ஆதி திராவிடர் பழங்குடியின மாணாக்கர் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் அறிவுறுத்தியுள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி வேலூர் மாவட்டம் கே வி குப்பம் பகுதியில் வெல்லம் தயாரிக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
வேலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் சர்க்கரை ஆலைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட கரும்புகளை தவிர மீதமுள்ள கரும்புகளை விவசாயிகள் வெல்லம் தயாரிக்க பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக விரிஞ்சிபுரம், வெட்டுவானம், கேவிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு பி எம் கிசான் நிதி உதவி திட்டத்தில் வழங்கப்படும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி பயனுள்ளதாக இருக்கிறது என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கேவி குப்பத்திலிருந்து மோகன்.
ஃபெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுகள் நாளை தொடங்குகின்றன. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு மாணாக்கருக்கு வரும் பத்தாம் தேதி வரை இத்தேர்வுகள் நடைபெற உள்ளன. நாமக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் வரும் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நெடுந்தூர ஓட்டப்போட்டிக்கு வரும் சனிக்கிழமைக்குள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் விஜயகரிசல் குளத்தில் நடைபெறும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காய்கள் உள்ளிட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளம் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. அகழாய்வில் இதுவரை தங்க நாணயம், செப்பு காசுகள், சங்கு வளையல்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொல்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது தோண்டப்பட்ட அகழாய்வு குழியில் சுடுமண்ணால் ஆன நீள்வட்டம், கூம்பு வடிவம் மற்றும் அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கொடைக்கானல் பகுதிகளில் இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் உறைபனி நிலவக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. அமெரிக்காவில் நடைபெறும் உலக பிளிட்ஸ் சதுரங்க சாம்பியன் பட்ட போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். ஆடவர் பிரிவில் முன்னணி வீரர் நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சன் ரஷ்யாவின் யானுடன் சாம்பியன் பட்டத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். ஒடிஷாவில் நடைபெறும் ஹாக்கி இந்தியா லீக் ஆட்டத்தில் சராச்சிராக் பெங்கால் டைகர்ஸ் கொனாசிகா அணியை இன்றிரவு எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்புத்துறைக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் நடப்பாண்டில் ஏராளமான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உயர்கல்வி மாணாக்கர் ஆராய்ச்சி கட்டுரைகளை இலகுவாக பார்வையிட வகை செய்யும் ஒரே நாடு ஒரே சந்தாமுறை திட்டத்தை மத்திய அரசு இன்று அறிமுகம் செய்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இலங்கை நீதிமன்றம் விடுவித்த தமிழகத்தை சேர்ந்த இருபது மீனவர்கள் இன்று சென்னை வந்தடைந்தனர். உலக பிளிட்ஸ் சதுரங்க சாம்பியன் பட்ட மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.